Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Tech, Biotechnology with specialization in computer science and biology.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் கமலா ஹாரிஸ் வெற்றி பெறுவார் என பூர்வீக கிராம மக்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். உலகின் மிகப்பெரிய வல்லரசு நாடான அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபரை தேர்வு செய்ய நவம்பர் ஐந்தாம் தேதி தேர்தல் நடக்கிறது. ஜனநாயக கட்சி சார்பில் இரண்டாவது முறையாக தற்போதைய அதிபர் ஜோ பைடனும் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்டு டிரம்பும் அதிபர் பதவிக்கான களத்தில் இருந்தனர். சமீபத்தில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. அதில் நூலிழையில் அவர் உயிர் தப்பினார். இந்த சூழலில் அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கான போட்டியில் இருந்து அதிபர் ஜோ பைடன் விலகியதுடன் தற்போதைய துணை அதிபராக இருப்பவரும் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவருமான கமலா ஹாரிஸ் அதிபராவதற்கு தனது ஆதரவை தெரிவித்தார். ஜனநாயக கட்சியின் எம்பிக்களும் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளனர். இது அவரது பூர்வீக கிராம மக்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அடுத்த பைங்காநாடு துளசேந்திரபுரத்தை பூர்வீகமாக கொண்டவர் கமலா ஹாரிஸ். இவரது தாய் வழி தாத்தா பி வி கோபாலன், பாட்டி ராஜம் ஆகியோர் இந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் கமலா ஹாரிஸ் வெற்றி பெறுவார் என்றும் அவர் வெற்றி பெற்ற பிறகு அவர் பூர்வீக கிராமத்திற்கு ஒரு முறையாவது வர வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பம் என்றும் கிராம மக்கள் தெரிவித்தனர்.
இந்திய வம்சாவளியை சேர்ந்த அமெரிக்காவுடைய துணை அதிபர் கமலா ஹாரிஸ் அவர்கள் வாழ்ந்த ஊர் இந்த ஊர். அவங்க அவருடைய அவர் துணை அதிபராக தேர்வு செய்யப்பட்டு இந்த பகுதி மக்களுக்கு பெருமையாக இருந்தது. அது மட்டுமல்லாமல் இந்திய ஜ அமெரிக்க ஜனநாயக கட்சி அவரை அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அதிபர் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவர் வெற்றி பெற்று வெற்றி பெற வேண்டும் என்று இந்த சேவக பெருமாள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
கமலா ஹாரிஸ் அம்மாவோட தாத்தா ஊர் இந்த ஊர். அவங்க வ அவங்க வளர்ந்து பிறந்து வளர்ந்ததெல்லாம் அமெரிக்கா. அங்கே தான் எல்லாம் இது பண்ணி இது இருக்காங்க. இங்கே வந்து ரெண்டு வருஷமாக வந்து அவங்க நல்ல ஒரு இதாக இருக்காங்க, நல்ல முன்னேற்றமாக இருக்காங்க, நல்லா இருக்காங்க. யா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்களோட இது எல்லாமே தெரியும். அதனால அவங்க வந்து இந்த ஊருக்கு, துளசேந்திரபுரம் ஊருக்கு எல்லாம் நன்மைகள் எல்லாம் செய்யணும். அவங்க நல்லா வரணும்னு நாங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிறோம். அவங்க நல்லா வருவாங்க, வெற்றி அடைவாங்க.